அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கஷ்டங்களும் வறுமை நிலையும் இருக்குதோ, முகம் வந்து பொலிவில்லாமல் நான் ரொம்ப வந்து டல்லாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்னடா அது புதுசாக முகப்பொலிவை பற்றியெல்லாம் வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு சகோதரி வந்து என்கிட்ட கமெண்ட்லேயே கேட்டிருந்தாங்க, முகம் வந்து நல்லா தேஜஸாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி இந்த பரிகாரத்தை அவங்க செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முகப்பொலிவுக்காகட்டும் மன தெளிவுக்காகட்டும் சந்திரன் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னாவே போதும், எல்லாமே வந்து நமக்கு கிடச்சிரும். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு ஜூலை மாதத்தின் 21ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 5ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரியது, அதே போல் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு குருச்சந்திர சேர்க்கை வந்து இருக்குது. குருச்சந்திர சேர்க்கை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னாவே வந்து கோடீஸ்வர யோகம் வந்து உண்டாகும். 3 வருஷமாக தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இந்த குருச்சந்திர சேர்க்கை குறித்து வீடியோ வந்து போட்டுட்ருக்குறேங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய யோகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜாதகத்தில் அந்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் கூட குருவுக்குரிய நாளில் சந்திரனுக்குரிய திதி வருது, சந்திரனுக்குரிய நாளில் குருவுக்குரிய எண் வருது, இதெல்லாமே கூட நம்ம பயன்படுத்திக்கும் போது நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி தேதி 21, இதில் வர 2ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். 3ங்கிறது குரு பகவானுக்கு உரியது. இன்றைக்கி சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை இங்கே நமக்கு அந்த சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஒரு சிறப்பு இந்த நாளில் வந்து இருக்குது. இதையும் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் தான் முதன் முறையாக வந்துட்டு சொல்கிறோம். சரி, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் வந்து இருக்குது. இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவானுக்கு மொத்தம் 27 மனைவியர்கள் இருக்காங்க. அது உங்களுக்கே வந்து தெரியும். அந்த 27 பேர்த்தில் ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடித்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது ரோகிணியை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ரோகிணி வந்து அவ்வளவு அழகாக இருப்பாங்களாமா. அவங்க மேலே தீராத காதல் கொண்டதுனால மற்ற மனைவியர்களெல்லாம் அவங்களுடைய தந்தைகிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணினதாகவும் இதன் மூலமாக சந்திர பகவானுக்கு வந்துட்டு சாபம் கிடைச்சதாகவும் ஒரு கதை வந்து இருக்குது. இந்த ரோகிணி நட்சத்திரம் நமக்கு இன்று இரவு 9:06 வரைக்கும் இருக்குது. சந்திர பகவானுக்கு உரிய நாளில் அவருக்கு பிரியமான மனைவியுடைய அந்த சேர்க்கை வர்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இன்னைக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 520 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இந்த 520 வந்து உங்களுக்கே தெரியும், பண வரவை அபரிமிதமாக கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர். அந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி மாதத்தின் 5ஆம் தேதி இங்கே 5ங்கிற நம்பர் வந்துடும். அடுத்தது 2 அப்படிங்கிறது சந்திரனுக்குரிய எண், இன்றைக்கி அவருக்குரிய கிழமையாக இருக்கிறதுனால ஆக்டிவேட் ஆயிரும். 0 பற்றி நீங்கள் பெருசாக வந்து கவலைப்பட தேவையில்லை. அப்போ இந்த எண்ணம் வந்து இருக்குது.
இப்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் 3 விதமான விஷயங்கள் வந்து சொல்கிறேன். 3 விதமான பரிகாரங்கள்னு கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இந்த 3ல் எது முடியுமோ அதை நீங்கள் இரவு 9:06 செய்யும்போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதை 3ம் செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயே தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. சரி, இப்போ முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இது வந்து கையில் எழுத வேண்டிய ஒரு ஏஞ்சல் நம்பர் குறித்து. இன்றைக்கி 520 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்கிறதுனால பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துட்டு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, அதாவது இடதுகை லெஃப்ட் ஹேண்டில் இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே நீங்கள் 520 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. இது முதல் பரிகாரம். இது எழுதுறதோட மட்டும் இல்லாமல் எப்பவும் சொல்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். அதே போல் பணம் உங்ககிட்ட நிறைய சேர்ந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாள் முழுக்க இந்த நம்பர் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தி தரும். அடுத்த பரிகாரம் வந்து நம்மளுடைய கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் பாவங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நிறைவேறாத விருப்பங்கள் இருக்கிறவங்க, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, மனசில் ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது, முகம் வந்து தேஜஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்லாம் நினைக்கிறீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு இதைய பயன்படுத்திக்கலாம். இதை ஒவ்வொரு திங்கட்கிழமை நாள்லையுமே செய்யலாம், நல்ல ரிசல்ட்டு தான் கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் செய்ய முடியாதவங்க, இது ஆடி மாதத்தின் முதல் திங்கட்கிழமையாக இருக்குது. மேலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் சூரிய உதயத்தின் போது இந்த ஏகாதசி திதியும் வந்து இருந்தது. ஏகாதசி வந்து பெருமாள் வழிபாட்டுக்குரியது, இது உங்களுக்கு வந்து தெரியும். மேலும் இந்த திங்கட்கிழமை நாள் ஏகாதசி திதி இருக்கிறதுனால நீங்கள் திருப்பதி ஏழுமலையான நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இன்றைக்கி கரெக்டாக திங்கட்கிழமையாகவும் இருக்குது, இந்த ஏகாதசி திதியும் காலையில் வந்து இருக்குதுங்க. அடுத்ததாக ஏன் இதை வந்து ரிலேட் பண்ணுறோன்னா, சந்திரனுக்குரிய ஸ்தலம்னு பார்க்கும்போது திருப்பதியை வந்து சொல்லுவாங்க. திருப்பதி போனால் திருப்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லையா, மன சஞ்சலங்கள் எல்லாம் நீங்கன்னு இதன் காரணமாக தான் வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு நாம் வந்து திருப்பதி ஏழுமலை ஆண்டவனை தரிசிக்கிறது, அந்த முழு நாளும் அந்த மேலே அந்த மலையிலேயே திருமலையிலேயே வந்து இருக்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளால் அங்கெல்லாம் வந்துட்டு போகிறதுங்கிறது கொஞ்சம் இயலாத காரியம். எல்லாருக்கும் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த பாக்கியம் வந்து கிடைக்காது. அதனால் நாம் இப்போ இந்த சின்ன பரிகாரத்தை செய்வதன் மூலமாக சீக்கிரமாக நம்மளுக்கு திருப்பதி போகக்கூடிய யோகமும் கிடைக்கும், நம்மளுடைய கஷ்டங்களும் வந்து நீங்கும். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசியாக இருக்கிறது சிறப்பு. இப்போ இதில் ஒரு 1 ரூபாய் நாணயம் வந்து வச்சுக்கோங்க. இது உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு முடிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கர்ம வினைகள் எல்லாமே தீரணும்னு சொல்லி மனதார திருப்பதி ஏழுமலையான நீங்கள் வேண்டிக்கோங்க. கூடவே சந்திர பகவானையும் வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் காணிக்கை மாதிரி வந்து நீங்கள் முடிச்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய கஷ்டம் தீர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பதி போகக்கூடிய பாக்கியம் கிடச்சிச்சின்னா அந்த கோவில் உண்டியலில் சேர்த்துருங்க. இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவில் உண்டியலில் நீங்கள் இந்த காணிக்கை வந்து சேர்த்துருங்க. இந்த அரிசியை வச்சுட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம் பாருங்கள். இந்த அரிசியை கட்டாயம் வந்து நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ தானமாக வந்து கொடுக்கணும். இப்படி கொடுப்பதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து நீங்கும். சரி, இது ஒரு பரிகாரம். அடுத்து முக்கியமான பரிகாரம், இன்றைக்கி சந்திர பகவானுக்குரிய நாளில் ரோகிணி நட்சத்திரம் வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நீங்கள் ஒரு 2 ரூபா கொடுத்தாவது ஒரு பொட்டு பாக்கெட்டோ இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு அலங்கார பொருள், ஒரு லிப்ஸ்டிக்கோ இல்லை ஒரு பர்ஃப்யூமோ ஒரு நெயில் பாலிஷோ ஏதாவது ஒன்று அலங்கார பொருட்கள், சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க, அலங்காரம் பண்ணிக்கிறதுல ரொம்ப விருப்பமாக வந்து இருப்பாங்க. முகம் பொலிவில்லைன்னு வருத்தப்படுறவங்க எல்லாமே இன்றைய நாளில் நீங்கள் ஒரு 1 ரூபா கொடுத்தாவது ஒரு பொட்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது, பவுடர் வாங்கிட்டு வந்து வைக்கிறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு முகப்பொலிவை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போவாவது ஒரு முறை தான் இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து சந்திரனுக்குரிய நாளில் வரும். இதுக்கு முன்னாடி ஒரு முறை வந்திருந்தது, அப்போ கூட நான் வீடியோ வந்து போட்டிருந்தேன், இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக இன்னொரு அற்புதமான சேர்க்கையில் இந்த ரெண்டும் வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் கிடச்சிருக்கிற இந்த வாய்ப்பை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. இப்போ வந்து இதை ஒவ்வொன்றையும் நான் தனித்தனி பரிகாரமாக 3 வீடியோவாக கூட போட்டிருக்க முடியும். ஆனால் எனக்கு வந்து எல்லாத்தையும் ஒன்றிலே சொல்லலாம், இவங்க பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால தான் இது எல்லாமே வந்து சொல்லியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். நடுவில் நடுவில் ஸ்கிப் பண்ணி பார்த்தவங்க மட்டும்தான் கமெண்ட்டில் என்ன பண்ணணும் என்ன பண்ணணுங்கிற மாதிரி கேட்குறீங்க. நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளுமே இன்ஃபர்மேஷன் டிப்ஸாக தான் வந்து இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பழகுங்க. சரி, இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.